திராவிட மாடல் ஆட்சியை எதிர்க்கின்ற அனைத்து கட்சிகளுக்கும் எந்த விதமான பொருளும் ஆயுதமும் கையில் கிடைக்கவில்லை அதனால் கையில் கிடைப்பதை எல்லாம் இந்த ஆட்சியாளர் மீது தூக்கி எறிய முற்படுகிறார்கள் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ஆட்சி காலத்தில் மானாக தேர்மானாக ஓடிக்கொண்டிருந்ததால் அவருடைய தலைவர் என்று போற்றப்படுகின்ற தலைவருடைய அந்த பங்களாவிலே கொடைநாடு பங்களாவில் இருக்கின்ற காவலரை கூட காப்பாற்ற முடியாத துப்புக்கட்ட ஆட்சி ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான அருகதையும் இல்லை ஏதாவது காஞ்ச மரத்தில் தான் கல்லடிப்படும் அதுபோல் அவர் தொடர்ந்து வாய்க்கு ஒழுப்பெடுத்துக் கொண்டு பேசி வருகின்றார் அவருடைய உயரம் அவருக்கே தெரியவில்லை அவர் கண்ணாடி கூண்டிலிருந்து கல்லறிந்து கொண்டிருக்கின்றார்

சட்டப்படி சாத்தியக்கூறுகள் இருந்தால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் இதே பொருள் குறித்து அவர் பாடிய பாடலுக்கு வருத்தம் ஏற்கனவே மன்னிப்பு கோரியிருக்கின்றார் அதே வார்த்தையை திரும்ப பயன்படுத்துகிறார் என்றால் அரசியல் பார்வை அவரை நோக்கி திரும்ப வேண்டும் என்பதற்காக இந்த வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார் என்னதான் விழுந்து விழுந்து கொண்டாலும் சரி அல்லது சுட்டி போட்டுக் கொண்டு வந்தாலும் சரி இந்த திராவிட மாடல் ஆட்சி நிலை குடையும் செய்ய வைக்க முடியாது சீமாவுடைய வாய்ப்பு உறுப்பிற்கு மக்கள் தகுந்த பாடத்தை போட்டுவார்கள் விக்ரவாண்டி தேர்தல் எப்படி என்ன போயிருக்கு எலெக்ஷன் கவுண்டி நீங்கள் தான் சொல்லலாம் கவுண்டி கரிசர் எப்படி வந்து ஒன்றை ஃபஸ்ட் ரவுண்டு எவ்வளோ ரேடிங் சொன்னாங்க எப்பொழுதுமே திராவிட மாடல் ஆட்சி மாண்பு தமிழக முதல்வர் தலைமையில் அமைந்த பிறகு அனைத்திலும் முன்னிலை தான் வெற்றி தேவதை எங்கள் இயக்க தலைவர் ஆரோயின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கரங்களை பற்றி கொண்டிருக்கின்றனர் சீமான கைது செய்ய வாய்ப்பு இருக்கிறேன் சட்டப்படி உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐ எஃப் டமில் பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்